பொடுகு அப்படின்றது ட்ரைனஸில் வருது. அதுக்கு என்ன பண்ணணும்னா சாஃப்டாக இருக்கிற வெந்தயம் போடலாம். கூட வெந்தயத்தை மட்டுமே நீங்கள் கொஞ்சம் துவரம்பருப்போடு கலந்து, இது ரெண்டுமே ஈக்குவலாக, வெந்தயம் ஒரு நூறு கிராம்னா துவரம்பருப்பு ஒரு நூறு கிராம், இது ரெண்டையும் கலந்து பவுடராக பண்ணி வைங்க. அந்த தூளை எடுத்து அதில் கொஞ்சம் தயிரோ இல்லாட்டா மோரோ ஏதோ ஒன்று திக்காக இருக்கலாம், அந்த கன்சிஸ்டன்சிக்கு அதையும் சேர்த்து கலந்து தலையில் கொஞ்சம் எண்ணெயை வச்சுட்டு இதை வந்து ஒரு பேக் மாதிரி போட்டு ஒரு டெய்லியில் வாஷ் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அந்த பொடுகு தொல்லை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி அரிப்பு குறையணுன்னா வால் மிளகுன்னு நாட்டு மருந்து கடையில் விற்பாங்க. அந்த வால் மிளகு நம்ம சாப்பிட்ற மிளகு ரெண்டுமே இருபது இருபது கிராம், பிஞ்சு கடுக்கா ஒரு பத்து கிராம், நெல்லி முள்ளி அதுவும் ஒரு பத்து கிராம். இது நாலையும் ஒன்று ரெண்டாக உடச்சி அது எவ்வளோ இருக்கும் அதே வெயிட்டு அதே எம்எல் நல்லெண்ணெய் வச்சுக்கோங்க. அதை வச்சு ஒரு தைலம் மாதிரி காய்ச்சி அதை தெளிவாக எடுத்து ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு ஒரு தடவை நீங்கள் கொஞ்சம் சூடு பண்ணிவிட்டு தலையில் தேய்ச்சி இந்த மாதிரி சொன்ன பவுடர்லாம் செஞ்சு வச்சுருந்தீங்கன்னா வாஷ் பண்ணி பாருங்கள். இந்த அடுத்தடுத்து ஃபார்ம் ஆகிறது கொஞ்சம் கம்மியாகும். எப்படியுமே ட்ரைனஸ், டேண்ட்ரஃப் இதெல்லாம் க்யூர் ஆகிடுத்துன்னு மூச்சு விடவே முடியாது. You can have a hundred percent control, அவ்வளவுதான். அதனால் நீங்கள் it's a very easy thing. இதெல்லாம் பண்ணி வச்சுன்னா நீங்கள் யூஸ் பண்ணிட்டே இருந்தாங்கன்னா உங்களுக்கு வரவே வராது, அவ்வளவுதான். அது எல்லாத்தையும் நிறுத்திட்டீங்கன்னா மறுபடியும் வர ஆரம்பிக்கும். இதெல்லாம் நீங்கள் வந்து உங்களோட லைஃபுக்கு நீங்கள் செய்கிறீங்க, இதெல்லாம் செஞ்சு தாங்க ஆகணும். இப்போ கரிசலாங்கண்ணி மாதிரி செம்பருத்தி இலை இருக்குது, வேப்பிலை இருக்குது, நம்மகிட்ட நெல்லிக்காய் இருக்குது, க எல்லாமே நம்மக்கிட்ட இருக்கிறது தான். இது எல்லாத்தையும் வச்சுட்டு தனித்தனியாக கொஞ்சம் கொஞ்சம் போட்டு ஒரு ஆயில் பண்ணி அதை தலையில் நல்லா தேய்ச்சிட்டு வாஷ் பண்ணிக்கலாம், ஒரு மசாஜ் மாதிரி கொடுத்துட்டு. So go for a variety also. இப்போ ஆலுவேரா ஜெல் இருக்கு இல்லையா, அதோட பட்டை அதை மட்டும் அரைச்சி அதில் ஒரு அஞ்சு ட்ராப் எலுமிச்சம்பழம் ஜூஸ் போட்டு நீங்கள் தயாரித்து வச்சுருக்கிற ஷாம்புவே இருந்தால் போதும். அதையும் சேர்த்து கலஞ்சு தலையை வாஷ் பண்ணி பாருங்கள், நல்ல பூ மாதிரி இருக்கும். சி இதை மாதிரி வாஷ் எல்லாம் பூ மாதிரி இருக்கும். வேறு shampoo wash will be very bushy, but it is making the hair dry. இதெல்லாம் வந்து கண்டிஷனிங் எஃபெக்டோடு இருக்கும். ஸோ தலைமுடி எப்படி பண் பார்த்துக்கணுன்னா கண்டிஷனிங் எஃபெக்டோட தலைமுடியை ஆயிலோ இல்லைன்னா பவுடரோ வச்சு நீங்கள் பார்த்துட்டாங்கன்னா தான் உங்களோட தலைமுடி டில் சிக்ஸ்டி செவன்ட்டி வரைக்கும் ஒன்றுமே ஆகாது. அன்லெஸ் அண்ட் அன்டில் சம்டைம்ஸ் ஒரு ஹெல்த் இஷ்யூ அப்படின்னு வந்ததுன்னா see you have to go in for a surgery. அப்போது வந்து அந்த சர்ஜரி டைம்லேயோ இல்லை சம் இஷ்யூஸ்க்காகவோ ஸ்கின் இஷ்யூஸில் நிறைய இஷ்யூஸ்க்கு when it becomes auto immune அப்படின்னு வந்ததுன்னா they have to give a very heavy treatments. அந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸில் ஃபுல்லாக முடி உதுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பட் இந்த ட்ரீட்மெண்ட்டெல்லாம் நின்ன உடனே அந்த முடி மறுபடியும் வளரத்துக்கும் ரொம்ப கஷ்டப்படாமல் நீங்கள் செய்ய முடிஞ்சது ஹென்னா பேக். அது எப்படி செய்யறது அப்படின்னாக்கா, மருதாணி ஒரு நூறு கிராம் எடுத்துக்கோங்க, நெல்லிக்காய் தூள் வேப்பந்தூள், துளசி அதோட தூள், இது எல்லாமே பத்து பத்து கிராம் வச்சு அதோட கூட கலந்துக்கோங்க. அதில் அந்த நூறு கிராமுக்கு ஒரு செவன்ட்டி கிராம்ஸ் இருக்கிற அளவுக்கு டீயை டிகாக்ஷன் எடுத்துக்கோங்க. இதையும் அதையும் ஒன்றா கலந்துக்கோங்க. நல்லா கலந்து அதை வந்து ஒரு மிக்சியில் போட்டு மருதாணி பவுடர் எல்லாமே சேர்த்து கலக்கணும். கலந்து அதை வந்து மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிருங்க. நைஸாக அரைச்சதுக்கு அப்புறமா உங்ககிட்ட இப்படியானாலும் சில சமயம் கிடைக்கிறது யூக்கலிப்டஸ் லீவ்ஸ் கிடச்சிதுன்னா அதை அரைக்கும் போதே கூட சேர்த்து அரைச்சிடலாம். அப்படி யூக்கலிப்டஸ் லீவ்ஸ் கிடைக்கலன்னா ஒரு கால் ஸ்பூன் யூக்கலிப்டஸ் ஆயிலையும் சேர்த்து நீங்கள் கலந்து ஒரு வாரத்தில் ஒரு தடவை இதை பேஸ்ட்டாக போட்டு வச்சு நீங்கள் வாஷ் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா ஹோல் ஸ்கேல்ப்பு முடி கொட்டினத்துக்கு ரீசன் ட்ரக்ஸ் தான். ஸோ இந்த ட்ரக்ஸ்னால் வந்த ஹேர் லாஸுங்கிறது அவங்க நிறுத்தின அப்புறமா வளர ஆரம்பிக்கும். பட் மேக் it fast அப்படின்னு வரும்போது இதெல்லாம் அவங்களோட ஹீட் பாடிக்கும் நல்லது. அதை எடுத்துக்கும்போது பாடி பிகம்ஸ் வெரி ஹீட். அந்த ஹாட்டாக இருக்கிறதுக்கு இதெல்லாம் தேய்ச்சிக்கும் போது அவங்களுக்கு வந்து கோல்டு பிடிக்கிறது அதெல்லாம் இருக்கவே இருக்காது. அப்படியும் கோல்டு பிடிக்கும்னா இந்த யூக்கலிப்டஸ் லீவ்ஸ் போடுறதுனால கோல்டு டெஃபினட்டாக பிடிக்காதுன்னு நீங்கள் தைரியமாக செஞ்சு பார்த்துக்கலாம்.